அப்பா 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 தலையே காண அப்பா தலையே காணா அப்பா தலையே காணா அப்பா தலை காணா இந்த பக்கம் இருக்கு நாய் ஆமா இன்னைக்கு தலைய மாத்திட்டேடாப்பா இல்ல நைனா இந்த பக்கம் தலை வச்சு படுத்த முண்டன்னே நைனா என்ன கல்யாணம் பண்ணிடுடா ராத்திரியே தொல்ல பண்றீங்க நைனா ராத்திரியான தான் கல்யாணம் நல்ல சாஸ்தியா வருது கல்யாணம் பண்ணி வைடா கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க நைனா நீ என்னடாப்பா பா பெரிய பாவத்து பண்ண உங்களை பத்தி தொலைச்சிருக்கேன் நீ பண்ண அதே பாவத்து எனக்கு பண்ண தெரியுமா அப்பா உங்களுக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்கு நைனா ராத்திரி ஒரு ராத்திரி எந்திரிச்சு போயிருங்க இப்படித்தான் நேத்து ராத்திரி நைனா வண்ணாத்தி மங்கம்மா வீட்டுல கழுதியோட கழுத படுத்துட்டீங்க அந்த வண்ணாத்தி மங்கம்மா உங்களை குளியை வச்சு மூட்டைய முதுகலை ஏத்தி தொடர வரைக்கும் கொண்டு போய் துவச்சி எடுத்துட்டா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு உணர்வு வந்து ராத்திரியோட ராத்திரி இங்க வந்து படுத்திருக்கீங்க நைனா உங்களுக்கு தூக்கத்தை நடக்கிற வியாதி வெளியே தெரிஞ்சா எப்படிங்க நைனா பொண்ணு கொடுப்பாங்க எனக்கு எப்ப நான் கல்யாணம் நீங்க என்னைக்கு தூக்கத்துல எந்திரிச்சு நடக்காம படுத்துக்கிறீங்களோ தான் நைனா கல்யாணம் பண்ணி வைப்பேன் நைனா அப்ப ஆஞ்சனையா நீ தான் அருள் புரியணும் நீ என்ன நீமச்சரியாச்சே உனக்க ஏ அவசரம் தெரிய போகுது முரு நீந்தான் நம்ம ஆளு ரெண்டு கொண்டாடிக்கிறேன் நீ தான் மனசு வைக்கணும் அப்பா முருகன் கிட்ட சொல்லிட்டேன் அடிக்கடி மாத்திக்கிறா மரம்மா இருக்க கா இரும்பு மாதிரி இருக்கு ஏரியா கல சும்மா ஏமா இருக்கு நாளைக்கு பாத்துக்கலாம் போடி காலம் ரொம்ப கெட்டு போச்சு மனுஷன்னா எட்டு மணிக்கு எங்கிருக்கிறான் சேவை கூட ஏழை முடிக்க தான் எழுதிச்சு கூகுது அடியே இல்லையா தனிக்கொடுத்த மாளைய மாரி பைய போயிடுச்சுடி அந்த பாரதிடா ஓடா என்னால ஓட முடியலடா

ராத்திரி தூங்கும் போது நடக்கிற வியாதி இருக்கு இது வெளியே தெரிஞ்சா என் பையனுக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அதனால எனக்கு சாதகமா தீர்ப்பு சொன்னீங்கன்னா பன்னெண்டு ரூபா தொண்ணூறு பைசா தரேன் அது என்ன என் பேட்டா சேர்ப்பு மாதிரி பன்னெண்டு தொண்ணூறு பன்னெண்டு ரூபா உங்களுக்கு சாதகத்துக்கு தொண்ணூறு பைசா உயிரிழச்சு மேற்கொண்டுள்ளத நான் பாத்துக்கிறேன் யோ சங்கு புள்ள நல்ல புள்ள அவன் புள்ள கண்ட புள்ள நல்ல புள்ள ஏதோ நடந்தது நடந்து போச்சு நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும் இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும் எல்லாரும் கலந்து அவன் வீட்டுக்கு போங்கயா என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் அவங்க

ராத்திரியில தூக்கத்துல நடக்கறீங்கன்னு தெரிஞ்சதானே மூக்கு முட்ட சாராயத்தை வாங்கி கொடுத்தேன் குடிச்சு குடி இப்படி குழப்பம் மன்றிங்கடா இது நியாயம்தானா நைனா ஏ அப்பனே இல்லாம பறக்கணுங்கிறது நம்ம இடத்தை கல்யாணத்தை பண்ணிக்கறலாம் என்ன நைனா பதத்த பழனி பஞ்சாமரத்தை ஆக்கிட்டீங்க படுங்க நைனா படுங்க இல்லன்னா சங்கிலியே மீறி இந்த சங்கு புள்ள கண்டப்புள்ள காலை உடைச்சிருவேன் நைனா என்ன போரிங் பைப் வாயில வச்சு குடிக்கிற சத்து கேக்குது தம்பிக்கு எந்த ஒரு

அடப்பா பண்ற இந்த நேரமே ஆரம்பிச்சே நீ என்னங்க நைனா நீங்க தான் இதுவரைக்கும் தனி போய் படிதீங்க இப்போ என்னையும் சேர்த்து கூட்டை அமைச்சி இங்கே கொண்டு படுக்க வச்சு இவங்க குடும்பத்தையே குழப்பத்தை உண்ட பண்டிங்க நைனா நான் அப்பவே நினைச்சேன் என்னடா அதுல நாமம் போட்டுக்கும்போது இது நம்ம கூட இருக்காதின்னு என்ன சங்கு பிள்ளைங்க கலாட்டா நீங்க எங்க பாக்குறீங்கனே தெரியல நான் இங்க நிக்கிறேன் என் பார்வையே அப்படித்தான் என்ன விஷயம் அதே தான் அதே தானா அடிக்கிறீங்கன்னே தெரியல அதே தான் அப்போ அதே அதுவும் அதே தானா சங்கு புள்ள இப்ப பாரு இந்த கௌரி சங்கு புள்ள நல்ல புள்ள அவன் புள்ள கண்ட புள்ள நல்ல புள்ள ஏதோ நடந்தது நடந்து போச்சு நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும் இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும் அப்புறம் என்னையா கூட்டம் முடிஞ்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க வீட்டுக்கு ஏமா நாட்டாம சொல்றேன்